கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் 2 தீமோத்தேயு 1ஆம் அதிகாரம் 7வது வசனம். 2 தீமோத்தேயு 1:7. தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவியையே கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. இங்கே பவுலடியார் தீமோத்தேயுக்கு எழுதும்போது சொல்கிறாரு, தேவன் நமக்கு எப்படிப்பட்ட ஆவியை கொடுக்கலையா? பயமுள்ள ஆவி. பயம் சாத்தானுடைய கருவி, அது பயம். அதுதான் சொல்ல, நமக்கு அந்த பயமுள்ள ஆவியை கொடுக்கறது இல்லையா? அதுதான் ரோமரில் சொல்லும்போது கூட, அந்தபடி நீங்கள் திரும்பவும் பயப்படத்தக்கத்துக்கு அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல் அப்பா பிதா என்று கூப்பிட்டு பண்ணுகிற புத்திர சுவீகாரத்தின் ஆவி, அடிமைத்தனத்தின் ஆவி அங்கே ரோமரில். இங்கே சொல்கிறாரு பயமுள்ள ஆவியை கொடாமல் அதுக்கு மாறா என்ன செய்கிறாரு? எதை கொடுக்குறாராம்? பலமும் அன்பும் தெளிந்த புத்திமுள்ள ஆவியையே கொடுத்திருக்கிறார். ஆகவே பலமுள்ள ஆவி. அதனால தான் பவுல் சொல்கிறார், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துனால் எல்லாவற்றையும் எனக்கு செய்ய பலனுண்டு. ஆக பலமுள்ள ஆவி கொடுத்துக்கிறார். அன்பு, அன்பு சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் சகிக்கும், அன்பு ஒரு காலம் ஒழியாது சொல்லி அன்பு. அடுத்து சொல்றாரு தெளிந்த புத்தியுள்ள ஆவி. கலங்கலான ஆவி அல்ல, கலங்கி போயிருக்கிற ஆவி அல்ல, தெளிந்த புத்தி. இல்லையா? ஆகவே பாருங்க, அதனால் நம்ம எதை குறித்தும் பயப்படக்கூடாது. பயப்படுகிறவங்களுக்கு பூர்ண அன்பு இல்லை. பூர்ண அன்பு பயத்தை புறம்பே தள்ளுன்னு சொல்கிறார். ஆகவே நாம் பயப்படக்கூடாது. நமக்கு ஞானஸ்நானம் எடுக்கும்போது நமக்கு பயமுள்ள ஆவி கொடுக்கல, பலமும் அன்பும் தெளிந்த புத்திமுள்ள ஆவி கொடுத்திருக்கிறார். அந்த ஆவியானவரை நாம் துக்கப்படுத்தாதபடிக்கு அந்த ஆவியானவருக்கு கீழ்ப்படிந்து வாழ்வோம். தொடர்ந்து நம்மை நடத்துவார். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. செபிப்போம். நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த நாளில் எங்களுக்கு நீர் பயமுள்ள ஆவியை கொடாமல் அன்பும் பலமும் தெளிந்த புத்திமுள்ள ஆவியானவரை கொடுத்திருக்கிறதுக்காக நன்றி. இந்த ஆவியானவர் நாங்கள் துக்கப்படுத்தாதபடிக்கு, அவித்து போடாதபடிக்கு ஆவியானவருடைய வார்த்தை கீழ்ப்படிந்து நடந்து வாழ உதவி செய்யும், பலப்படுத்தும். இன்னும் பயந்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு இந்த வார்த்தை தைரியம் ஊட்டட்டும். அந்த பயத்திலேருந்து அவங்க வெளியே வரட்டும். கர்த்தர் அப்படியே செய்ய போகிறதுக்கு நன்றி. இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.